Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு திருநெல்வேலி அல்வா எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை முதல்ல நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாத்திரம், தண்ணி, ஒரு டம்ளரு, கோதுமை மாவு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கோதுமை மாவில் நம்ம செய்கிற அல்வா தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பெரிய டம்ளரில் 2 டம்ளர் வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நம்ம சப்பாத்தி மாவு நான் நார்மலாக பிசைவோம் இல்லைங்க, அந்த மாதிரியே வந்து பிசைஞ்சுக்கணும். அதுக்குன்னு உப்பு போடுறோம். இது வந்து எதுவுமே இல்லை, வெறும் தண்ணி மட்டும் ஊற்றி சப்பாத்தி மாவு பிசைஞ்சுக்க போகிறோம். பிசைஞ்சு எடுத்து வச்சாச்சு. இந்த மாவு நல்லா மிதங்குற அளவுக்கு ஃபுல்லாக வந்து அந்த பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வைக்க போகிறோம். ஒரு 8 ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் எடுத்து அதை பிசைஞ்சிங்கன்னா சூப்பராக பால் வந்து நமக்கு கோதுமை பால் அழகாக கிடைக்கும். அவ்வளோதாங்க, எடுத்து வச்சாச்சு. இப்போ பாருங்கள், 8 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இது அப்படியே நம்ம பிசைஞ்சோன்னு வைங்களேன், நல்லா கோதுமை வந்து பால் கிடைக்கும். நல்லா சூப்பராக கோதுமை பால். ஒரு 3 டைம்ஸ் வந்து நீங்கள் பால் இந்த மாதிரி பிழிஞ்சு பிழிஞ்சு எடுத்து வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு 4th time நீங்கள் பார்த்தீங்கனாலே அந்த சக்கை மாதிரி வரும். அந்த லெவலுக்கு போனதுக்கப்புறமா எடுக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நல்லா நம்ம பிசைஞ்சு கையில் தான் நல்லா பிசையணும். அப்போ தான் நல்லா பால் நல்லா இப்படி பாரு திக்காக கிடைக்கும் நமக்கு. இதை வந்து நம்ம வடிகட்டி பால் எடுத்துக்கணும். ஒரு 3 டைம்ஸ் இந்த மாதிரி வடிகட்டி வடிகட்டி எடுத்துகிட்டு நம்ம மறுபடியும் தண்ணி ஊற்றி ஊற்றி நல்லா பிழிஞ்சோம்னா ஒரு 3 டைம்ஸ் எடுத்தோம்னா நல்லா திக்காக சூப்பராக பால் கிடச்சிரும். இப்போ நான் வந்து அந்த 2 டம்ளர் அளவு எடுத்துடலாங்க மாவு. அதுக்குண்டான அளவுகள் தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. அந்த 2 டம்ளர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, ஒரு டம்ளர் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவுக்கே வரும். 200 கிராம் அளவுக்கு வருங்க. 2 டம்ளர் ஜாயிண்ட் ஆனால் நமக்கு வந்து 400 கிராம் அளவுக்கு வரும் அந்த பவுட்ரு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சுகர் வந்து கேரமலைஸ் பண்ணிக்கிறேன். ஃபுட் கலர் நம்ம ஆட் பண்ணியும் இது செய்யலாம். நம்ம வீட்டுக்கு தானுங்க, நமக்கு தானே செய்கிறோம், எதுக்கு ஃபுட் கலர் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேரமலைஸ் பண்ணி அதை வந்து ஊற்றி நம்ம நேச்சுரலான கலர் வந்து கொண்டு வர போகிறோம். அதுக்கு தான் இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன் ஒரு அடுப்பில் தனியாக. அப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு சர்க்கரை 2 டம்ளர் மாவு போட்டிருக்கோன்னா 4 டம்ளர் சர்க்கரை வந்து நமக்கு தேவை. இதுக்கு ஃபஸ்ட்டு அந்த 4 டம்ளர் சர்க்கரையை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சிட்டோம். அதிலிருந்தே வந்து கேரமலைஸ்க்கும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். அப்புறம் இதுக்குள்ளே போடுறக்கும் நம்ம அதிலிருந்தே எடுத்துக்கலாம். அப்போ தான் அளவுகள் நமக்கு மாறாமல் இருக்கும். ஒரு பெரிய பாத்திரம் வச்சு அந்த பால் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்க, அதை வந்து உள்ளே ஊற்றிட்டு நம்ம அதை அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. அடுப்பு வந்து மீடியமாக தான் இருக்கணும். சூடாகிற வரைக்கும் ஃபாஸ்ட்டாக வைக்கலாம். பால் வந்து சூடாயிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் சிம்மில் வச்சிடணும். ஓரளவுக்கு மீடியம் ஹீட் வச்சுட்டு அப்படியே நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த கேரமலைஸ் ஆகிறதும் ஓரளவுக்கு பதம் வந்துருச்சு. அதுக்கு தான் தண்ணி ஊற்றி அதை ஒரு சொட்டு நான் ஊற்றி பார்க்குறேன், பசை மாதிரி வருது. அந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா அப்படியே நம்ம சிம்மில் வச்சு அப்படியே கேரமலைஸ் பண்ணோம்னா அழகாக ஒரு கோல்டன் கலர் வருங்க. பாருங்கள், இப்போ இந்த பாலே பாருங்கள், இது ஒரு அடுப்பில் அது ஒரு அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ இந்த பாலும் ரெடி, கேரமலைஸும் ஆயிடுச்சு ஓரளவுக்கு. பாருங்க, இந்த ஸ்டேஜ் வந்து ரொம்ப சிம்மில் வச்சு டக்குன்னு இறக்கிடணும், இல்லைன்னா கரிஞ்சிரும். கரிஞ்சிருச்சுன்னா அவ்வளோதாங்க, முடிஞ்சுது, இது வேலைக்காகாது.
கருகாமல் கரெக்டாக பாருங்கள். இந்த டக்கு வந்து டக்குன்னு எடுத்து உள்ளே ஊற்றிடணும் நம்ம இந்த ஸ்டேஜ் வரும்போது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை வச்சுக்கணும். இது கொஞ்சம் பார்த்து தான் நீங்கள் கரெக்டாக பண்ணணும். இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், இது ஓரளவுக்கு நமக்கு பதமாக வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வந்துருச்சுங்களா, இந்த அளவுக்கு கெட்டி வந்துருச்சு இல்லைங்க. சூப்பராக நல்லா இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்க மற்ற சர்க்கரைகள்லாம், அந்த அளவுகளை அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தூவி விட்டுக்கலாம். தூவிக்கிட்டே அப்படியே நம்ம கிண்டி விட்டுக்கணும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ் மேலே ஆகுதுங்க இந்த அல்வா. ஆனால் அது டேஸ்ட்டு வேறு லெவலுங்க, செம்மையாக இருந்துச்சு. நம்ம 10 டேஸ் கூட வச்சு இதை நம்ம சாப்பிட்லாம். பாருங்கள், அந்த கேரமலைஸ் வந்து நான் உள்ளே ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், அப்படியே கலரே மாறிடுச்சு பாருங்கள். நம்ம ஃபுட் கலர் ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நேச்சுரலான நம்ம இது வச்சு பண்ணிக்கலாம். கேரமலைஸ் பண்ணி இப்போ பாருங்கள், நெய் ஊற்றிருக்கேன். நெய் பார்த்திங்கன்னா எனக்கு டோட்டலாக பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு 1/2 லிட்டர் நெய் அளவுக்குமே எனக்கு பிடிச்சிச்சுங்க. நம்ம ரெண்டு ரெண்டு ஸ்பூன் நெய்யை ஊற்றி அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் அந்த நெய் வந்து இழுத்துரும். மறுபடியும் நம்ம ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணணும். பாருங்கள், அப்படியே நம்ம கரெக்டாக கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும். இது வந்து ரொம்ப நேரம் அப்படியே இது பண்ணிக்கிட்டே இருக்கணும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 2.5 ஹவர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு எங்களுக்கு. ஆனால் செம்ம ஸ்வீட்டுங்க, செம்மையாக இருந்துச்சு டேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு பதம் வந்துருச்சு, செம்மையாக இருக்குது. அப்புறம் மறுபடியும் 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணணும். இப்படியே பார்த்திங்கன்னா அது நெய் வந்து நல்லா நமக்கு தெளிஞ்சு நிற்கிற ஸ்டேஜ் வர்ற அளவுக்கு நம்ம அதை விடணும். பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆனால் பாப்பாவுக்கு பொறுக்கலை, எவ்வளோ நேரமாக நீங்கள் செய்கிறீங்க, எனக்கு தான் கொஞ்சம் கொடுங்களேன், செஞ்சுக்கிட்டே இருக்கீங்களே அப்படின்னா சரி ஓரளவுக்கு ஆயிடுச்சு சரின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு எடுத்து கொடுத்தாச்சு. சாப்பிட்ருக்காங்க மேடமு. சூப்பராக இருக்குங்க. இனி இந்த ஸ்டேஜ் சாப்பிடும்போதும் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். என்ன இருந்தாலும் அந்த லைட்டாக ஒரு பச்சை வாசனை மாதிரி வரும். நல்லா ஓரளவுக்கு பாருங்க, இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்துட்டு முந்திரி பருப்பும் நம்ம நெய்யில் வறுத்து உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். ஏலக்காய் பவுட்ரு உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணதுக்கப்புறமும் பார்த்திங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் நான் அடுப்பில் மறுபடியும் வச்சுருந்தேன். ஆஃப் பண்ணி இறக்கி வச்சு நான் போடலை, ஏன்னா இன்னும் கொஞ்சம் பதம் வரலிங்க. அதனால் பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு பதம் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணோம்னா கொஞ்சம் நேரம் கழித்து ஆஃப் பண்ணி வச்சுருந்தோம்னா அது அப்படியே நல்லா திக்னஸாக ஆயிரும் சூப்பராக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு திருநெல்வேலி அல்வா ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். 10 டேஸ் நம்ம வச்சு சாப்பிட்லாம். நாங்கள் வச்சு சாப்பிட்டு அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு வீடியோவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு வேணுங்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நம்ம சூடு பண்ணியும் சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நெய் வந்து நமக்கு நிற்கணும் மேலே. அந்த ஸ்டேஜ் வரும்போது சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Tata, bye bye.